எனக்கா ஆம்லெட்?
ஆமா, சாப்பிடு.
ரொம்ப thanks அத்தை.
அர்ஜுன் இரு, அம்மா உனக்கு அடுத்து ஊத்தி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி, ஓகேம்மா.
என்ன பவி, ஸ்பெஷலா ஆம்லேட்லாம் வருது?
ஜோதி, அர்ஜுனுக்கு ஒரு ஆம்லேட் வேணும், சீக்கிரம்.
என்ன நீ, என்ன நடக்குதுங்க?
ஏன் என்னாச்சு?
அதிசயமா இருக்கு, பவித்ராக்கு ஆம்லெட் எல்லாம் வைக்கிறீங்க, அதுவும் அர்ஜுனுக்கு கூட வைக்காம.
எல்லாருக்கும் வச்சேன், அவளும் இருந்தா, அதனால அவளுக்கும் ஒண்ணு வச்சேன்.
திடீர்னு உங்களுக்கு என்ன அப்படி ஒரு கரிசனம் அவ மேல?
கரிசனமா? அதெல்லாம் எனக்கு தெரியல ஜோதி. ஆனா என் வீட்டுக்காரர் இனிமே அந்த தப்ப செய்ய மாட்டேன்னு முடிவெடுத்ததுக்கு அவளும் ஒரு காரணம். இத்தனை நாள் இல்லாம எங்கிருந்தோ இந்த தப்பான பழக்கம் அவருக்கு வந்துருச்சு. அதை இனிமே அவர் செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கு இவ அவரை சத்தியம் பண்ண சொன்னதுதான் காரணம்னு தோணுது. எனக்கே கூட அது தோணாதப்போ அவளுக்கு இது தோணிருக்குல்ல. அதுவும் அவரால மீறவே முடியாத மாதிரி அத்தை மேல சத்தியம் பண்ண சொல்லியிருக்கா. அந்த வகையில தெரிஞ்சோ தெரியாமலோ அவ ஒரு நல்லது பண்ணிட்டா ஜோதி.
அப்படின்னா அவ மேல இருக்க கோவம், வெறுப்பு எல்லாத்தையும் அப்படியே அடியோட மறந்துட்டேன்னு சொல்றீங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது ஜோதி. ஏதோ இப்போ அவ நல்லது பண்ணிருக்கா, அந்த நல்லதுக்கு நானும் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால ஆம்லேட் வச்சேன், அவ்வளோதான். சரி, அந்த ஆம்லேட் எடுத்து வை, அர்ஜுன் வெயிட் பண்றான்.
என்ன பவி, பாட்டி கிட்ட பேச வந்திருக்க போல இருக்கு.
பின்ன நான் பேசாம என் பாட்டி கிட்ட வேற யாரு பேசுவாங்க?
என்ன இன்னைக்கு ஆளே ரொம்ப குஷியா இருக்க மாதிரி தெரியுது.
ஆமா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எதனால இந்த சந்தோஷம்னு தெரிஞ்சுக்கலாமா?
அத நான் என் பாட்டி கிட்ட தான் சொல்லுவேன்.
சரிங்க மேடம், உங்க பாட்டிக்கிட்டயே சொல்லுங்க. நான் வேணா அப்படியே வெளியே போயிடட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், இங்கே இருக்கலாம்.
சரிதான்.
பாட்டி, நான் இங்க வந்ததுல இருந்து இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பாட்டி. எப்பவுமே நீங்களும் வேணு சித்தப்பாவும் மட்டும்தானே என் கூட நல்லா பழகுவீங்க. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிற எல்லாருமே என்கிட்ட பாசமா இருக்காங்க பாட்டி. கிருஷ்ணா மாமாவை நான் சத்தியம் பண்ண வச்சதால அவங்களுக்கு என் மேல இருந்த கோபம் கூட போயிடுச்சாம். இத அவரே சொன்னாரு தெரியுமா? அப்புறம் சரிதாத்த இருக்காங்கல்ல, அவங்க கையாலேயே எனக்கு ஆம்லேட் வச்சாங்க. இத்தனைக்கும் நான் கேட்க கூட இல்ல பாட்டி. அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு ஆம்லேட் வைக்கலன்னு நீங்க கூட சண்டை போட்டீங்கல்ல, ஆனா இன்னைக்கு அவங்களே எனக்கு ஆம்லேட் வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாட்டி. அப்புறம் அர்ஜுன் இருக்கான்ல, அவன் கூட சண்டையெல்லாம் போடல பாட்டி. அவனுக்கு வைக்க வேண்டிய ஆம்லேட்டு எனக்கு வச்சப்ப கூட அவன் பொறுமையாதான் இருந்தான். இதெல்லாம் பாக்குறப்போ என்ன பிடிக்காதுன்னு சொன்னவங்க எல்லாருக்கும் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா என்ன பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு தோணுது பாட்டி. சீக்கிரமே என்ன இந்த குடும்பத்துல ஒருத்தியா சேர்த்துப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு பாட்டி.
பவி, நீ பேசுறத கேட்டு மேடமோட விரல் அசையுது. நான் தான் சொன்னேன்ல, நீ பேச பேச மேடம்க்கு கொஞ்சம் கொஞ்சமா கான்ஷியஸ் வரும்னு.
என்ன பவி, இப்பெல்லாம் அத்தை கிட்ட பேசுறத ஒரு பழக்கமாவே ஆக்கிட்ட போல.
ஆமா சித்தப்பா, இப்ப கூட நான் பேசினதை கேட்டு பாட்டியோட விரல் அசைஞ்சது.
அப்படியா?
ஆமாங்க, வேற யாரு பேசினாலும் அவங்க கிட்ட எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. ஆனா பவி பேசுறப்ப மட்டும் மேடம்க்கு அடிக்கடி கான்ஷியஸ் வந்துட்டு போகுது.
அப்படின்னா பவி பேசிட்டே இருந்தாலே போதும் போல இருக்கே. மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாம இவ அன்பாலேயே அத்தை குணமாயிடுவாங்க போல இருக்கே.
கண்டிப்பா அது நடக்கதான் போகுது சித்தப்பா. என் குரலை கேட்டுட்டு பாட்டியால ரொம்ப நாள் படுத்தே இருக்க முடியாது. அவங்க நிச்சயம் எழுந்திருச்சு வருவாங்க. அதுவும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி வீட்ல உள்ள எல்லாரும் என் மேல பாசமா இருக்கிறத பாக்கறதுக்காகவே பாட்டி எழுந்திருச்சு வரதான் போறாங்க. எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு.
அக்கா, என்னக்கா யோசிச்சுட்டு இருக்க? வா சாப்பிடலாம்.
இல்ல மஞ்சு, எனக்கு சாப்பிடவே பிடிக்கல.
ஏங்கா, என்ன பிரச்சனை?
மனசு சரியில்லை. என் வீட்டுக்கே வந்து என்னையே ஜெயிச்சிட்டேன்னு அந்த வேணு பேசிட்டு போனதை கேட்டதுக்கு அப்புறம் என்னால நார்மலா இருக்கவே முடியல. அதுவும் சுண்டக்க பவித்ரா என்கிட்டே வந்து சவால் விட்டுட்டு போனா பாரு, அதான் எனக்கு அசிங்கமா இருக்கு. சின்ன பொண்ணுதானேன்னு அசால்ட்டா இருந்ததுக்கு அவளால 5 கோடி ரூபாய் நஷ்டம் வந்துருச்சு. காசு போனதை விட அவ முன்னாடி என் மானமே போச்சு. அததான் என்னால தாங்கிக்கவே முடியல மஞ்சு.
புரியுதுக்கா, அவங்களால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு நாம கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டோம். அதான்க்கா நாம செஞ்ச தப்பு. ஆனா இதுக்கப்புறம் அவங்கள அப்படியே லூசா விட முடியாதுக்கா. ஏன்னா அடுத்து அவங்க கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் காரணம் நாம தான்னு ஷோரா போட்டு கொடுத்துருப்பாங்க. கிருஷ்ணாவை சூதாட பழக்குனதுல இருந்து அவனை கடனாளியாக்கி லாக் பண்ணது வரைக்கும் எல்லாமே நம்ம பிளான்னு தெரிஞ்சதுன்னா தராசு மொத்தமா அந்த பக்கமா போயிடும். அதுக்கப்புறமா நம்மளால அதை சரி பண்ணவே முடியாது.
கரெக்ட் மஞ்சு. சரிதா, ஜோதி, கிருஷ்ணா இவங்கெல்லாம் நம்ம பக்கம் இருக்கிற வரைக்கும் தான் அந்த பலம். அத நம்ம இழந்துடவே கூடாது. நீ முதல்ல போனை போட்டு அங்க என்ன ஸ்டேட்டஸ்னு விசாரி.
ம், சரிக்கா.
மஞ்சுதான் நீ சொல்லு மஞ்சு.
ஒண்ணும் இல்ல, அக்கா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க.
என்ன சரிதா, கிருஷ்ணாவோட கடன் பிரச்சனையெல்லாம் சரியாச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்ட, அப்படியா?
ஆமாத்த, என் தம்பி தான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டான். நானே இதை உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன், நீங்களே கால் பண்ணிட்டீங்க.
என்ன பண்றது, எனக்கு உங்க மேல அவ்ளோ அக்கறை, அதான் நானே கால் பண்ணேன். அப்படின்னா இப்போதைக்கு வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல, கரெக்டா?
ஆமாத்த, இப்பதான் எல்லாரும் நிம்மதியா இருக்கோம். எல்லாம் என் தம்பி வேணுவாலதான்.
ஆமா ஆமா, வேணுதான் பயங்கர புத்திசாலியாச்சே, அப்புறம் என்ன?
ஆனாலும் ஒரு விஷயத்துல மட்டும் அவன் கோட்டை விட்டுட்டான் அத்த. என் வீட்டுக்காருக்கு இந்த சூதாட்ட பழக்கம் வந்ததுல இருந்து அவரை கடனாளி ஆக்குன வரைக்கும் யாரோ ஒருத்தன் பின்னாடி இருந்து சதி பண்ணிருக்கானா. அது யாருன்னு மட்டும் அவன் இன்னும் கண்டுபிடிக்கல. சரியான ஆதாரத்தோட சீக்கிரம் அது யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்றேன்னு சொல்லிருக்கான். இப்படி ஒரு மோசமான வேலைய செஞ்சவன் மட்டும் யாருன்னு தெரியட்டும். அதுக்கப்புறம் நானே அவங்கள விளக்கு மாத்தால அடிக்கிறனா இல்லையான்னு பாருங்க. நல்லா இருந்த மனுஷனை இப்படி தப்பான பாதைக்கு கொண்டு போனவங்க கண்டிப்பா வீணாயிருவாங்க, நல்லாவே இருக்க மாட்டாங்க. என்ன ஒரு புத்தியோ, இவங்கெல்லாம் உருப்படுவாங்களா சொல்லுங்க? அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கறதுல எப்படி ஒரு சந்தோஷம் பாத்தீங்களா? அது ஒண்ணுதான் இன்னும் தெரியல, மத்தபடி வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆமா சித்தி, பிரச்சனை மட்டும் இல்லாம போகல, சில பேர் மேல அன்னிக்கு இருந்த கோவம் கூட இல்லாம போன மாதிரி தான் தெரியுது.
சும்மாரு, நீ வேற.
ஏன் ஜோதி, அப்படி என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா?
எனக்கு கூட வயசில் சின்ன பொண்ணாக இருந்துக்கிட்டு சத்தியம் பண்ணுங்கன்னு கண்டிஷன் போடுறாளேன்னு கோவம் வந்துச்சு. ஆனால் அந்த சத்தியம் பண்ண பிறகு தான் என் மனசில் இருக்க பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது.
அண்ணி கையாலேயே ஆம்லெட் வாங்குற அளவுக்கு அந்த பவித்ரா இந்த வீட்டுக்கு ரொம்ப முக்கியமானவளா ஆயிட்டா.
ஐயோ அத்தை, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எல்லா பசங்களுக்கும் வச்சேன், அதான் அவளுக்கும் ஒண்ணு வச்சேன். வேணு வேற கூட இருந்தானா, அதான். ஜோதி சும்மா விளையாட்டுக்கு சொல்றா, நீங்க ஒண்ணும் நினைச்சுக்காதீங்க.
என்னக்கா சொன்ன மாதிரியே அவ பக்கம் சாஞ்சிட்டாங்க.
விளையாட்டெல்லாம் இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் காலையில எந்திரிச்சு இங்க வரீங்களா? கொஞ்சம் பேசணும்.
அப்படியா? என்ன விஷயம் அத்தை?
ஏன் சரிதா, அத கூட போன்ல தான் கேப்பியோ? இங்க வர முடியாத அளவுக்கு பிஸினா சொல்லுங்க, போன்லயே பேசிக்கலாம்.
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நாங்க காலையிலே வந்துடுறோம். ம்.
சரி வைங்க.
என்ன ஜோதி, என்னவா இருக்கும் திடீர்னு வர சொல்றாங்க?
தெரியலையா அண்ணி.
என்னக்கா, எதுக்கு அவங்கள காலையிலேயே வர சொல்லிருக்க?
இதுக்கு மேலேயே அவங்கள அப்படியே விட்டா கன்ஃபார்மா கட்சி மாறிடுவாங்க. அதனால உடனே அவங்கள நம்ம பக்கம் இழுக்கணும். அதுக்கு தான் நான் வர சொல்லியிருக்கேன். நாளைக்கு பாரு இந்த காயத்ரியோட விளையாட்டு என்னன்னு.
ஐயோ, அச்சச்சோ, ஐயோ, சைக்கிள் வேற பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியலையே.
ஐயோ,
ஐயோ, அம்மா. நல்ல வேளை அர்ஜுன், நீ என்ன காப்பாத்திட்ட.
ஏய், நீ முதல்ல கீழே இறங்க. எவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருக்கிறது? நீ என்ன லூசா? லூசு மாதிரி சைக்கிள் ஓட்டு போற?
இல்ல அர்ஜுன், பிரேக் பிடிக்கல.
பிரேக் பிடிக்கலையா? அதெல்லாம் ஒழுங்கா செக் பண்ணி சைக்கிள் எடுத்துட்டு வர மாட்டியா? தள்ளு.
உனக்கு இதெல்லாம் கூட தெரியுமா?
வேலை பண்றப்போ டிஸ்டர்ப் பண்ணாத.
இப்ப கரெக்டா இருக்கு, ஒழுங்கா பார்த்து போ. இனிமே சைக்கிள் எடுக்கிறப்ப பிரேக் பிடிக்குதான்னு செக் பண்ணிட்டு எடு.
சரி அர்ஜுன், நீ மட்டும் கரெக்டான டைம்ல வந்து ஹெல்ப் பண்ணலனா எனக்கு கண்டிப்பா அடிபட்டிருக்கும். ரொம்ப thanks Arjun, நீ என்ன காப்பாத்துனத நான் மறக்கவே மாட்டேன்.
வாங்க வாங்க, சொன்ன டயத்துக்கு கரெக்டா வந்துட்டீங்க.
நாங்க தான் நைட்டே உங்ககிட்ட சொன்னமே அத்தை.
பரவாயில்லையே, நான் சொன்னத அப்படியே ஃபாலோ பண்றீங்க.
என்ன சித்தி, இவ்ளோ நாளா நீங்க சொல்றது தானே பண்ணிட்டு இருக்கோம்.
சொன்னதை மட்டுமா செய்யறீங்க, சொல்லாததையும் கூட தான் செய்யறீங்க. என்ன சரிதா, பவித்ரா விஷயத்துல டோட்டலா மாறிட்ட போல.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்ல அத்தை.
இவ என்னடா நம்ம குடும்ப விஷயத்துல தலையிடுறாளேன்னு நினைக்காத. நீங்க போற ரூட்டு ரொம்ப தப்பா இருக்கு. அவ கிருஷ்ணா விஷயத்துல ஏதோ நல்லது செஞ்சுட்டாங்கிறதுக்காக இப்ப நீ அவ மேல காட்டுற அக்கறை நாளைக்கு உனக்கே ஆபத்தா வந்து நிக்க போகுது. இதெல்லாம் இப்ப புரியாது. ஆனா இதையே சாக்கா வச்சு நாளைக்கு உங்க சொத்துல அவ பங்கு கேட்டு வருவா பாரு, அப்பதான் நான் சொன்னது சுல்லுன்னு வலிக்கும்.
கரெக்டுக்கா. எனக்கு என்னமோ அவ இதெல்லாம் கணக்கு போட்டுதான் ஒண்ணு ஒண்ணா செய்யற மாதிரி தெரியுது.
என்ன பிரயோஜனம் மஞ்சு, உனக்கு தெரியறது கூட இவங்களுக்கு புரியலையே.
ஐயோ சித்தி, நான் தான் எப்பவுமே அவளுக்கு ஆப்போசிட்டா இருக்கேன். அண்ணி தான் அவ விஷயத்துல கொஞ்சம் இறங்கி போற மாதிரி இருக்கு.
இவ வேற.
நான் இப்பவும் உங்களோட நல்லதுக்கு தான் சொல்றேன். பவித்ராவை உங்ககிட்ட நெருங்க விடுறது நெருப்புல விரல் விடுறதுக்கு சமம். ஆரம்பத்துல இந்த மாதிரி தான் இருக்கும். நேரம் ஆக ஆகதான் நெருப்போட குணமே தெரியும்.
என்கிட்டயே அவ எவ்வளவு திமிரா பேசுறவ. உங்களையெல்லாம் நாளைக்கு ஒரு ஆளா கூட மதிக்க மாட்டா. அதனாலதான் சொல்றேன், அவ விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு. இல்லனா நாளைக்கு கஷ்டப்பட போறதே நீங்க தான்.
புரியுது அத்தை, இனிமே நீங்க சொன்ன மாதிரியே நடந்துக்கிறேன்.
சொன்னா பத்தாது, சீக்கிரமே அவளை அங்கிருந்து அனுப்புறதுக்கு என்ன வழியோ அத பாருங்க.
எங்க வேணு மாமாவோட சப்போர்ட்ல பெர்மனண்டா அவ இங்கே தங்கிருவா போல.
அதை தான் நடக்க விடாதீங்கன்னு சொல்லி அக்கா சொல்றாங்க. அவளுக்கு சப்போர்ட் பண்ற வேணுவை வச்சே அவளை எப்படி அனுப்பலான்னு கொஞ்சம் யோசிங்க.
என்னது வேணு மாமா வச்சா? இதெல்லாம் நடக்கிற காரியமா மஞ்சு?
நடக்காதுன்னு இங்க எதுவுமே இல்ல ஜோதி, எல்லாமே நம்ம கிட்டதான் இருக்கு. சரியான சந்தர்ப்பம் பார்த்து தட்டினா வேணும் என்ன ரமாவை வச்சே அவளை அங்கிருந்து விரட்ட முடியும். அதனால இனிமே அதை மட்டும் கவனத்துல வச்சு வேலையை பாருங்க. அதை விட்டுட்டு இந்த ஆம்லெட் போடுறது, ஹாஃப் பாயில் போடுறது, தோசை போடுறதுன்னு கிறுக்குத்தனமா செஞ்சிட்டு இருக்காதீங்க.
சார் விடுங்க சார்.
போயா போ போ போயாங்கிற போ.
யார் சார் இது?
இவன் தான் கிருஷ்ணாவுக்கு சூதாடுற பழக்கத்தை ஏற்படுத்தி அவனை கடனாளி ஆக்குனது.
நேத்துதான் அது யாருன்னு கண்டுபிடிக்க சொன்னேனே, கரெக்டா புடிச்சிட்டீங்க சர்குணம்.
நீங்க சொல்லி செய்யாம இருப்பனா மேடம்? அதுவும் கிருஷ்ணா நம்மாளு, அவரு ஒரு பிரச்சனையில இவன் சிக்க வச்சிருக்கான்னா நான் சும்மா இருப்பனா?
என்ன மன்னிச்சிருங்க மேடம், தெரியாம தப்பு பண்ணிட்டேன். கிருஷ்ணாவை சூதாட்டத்துல தள்ளி அதுல கொஞ்சம் காசு பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா அவர் உங்க சொந்தக்காரன்னு தெரியாதுங்க.
பாத்துக்கோ சரிதா, நீ கேட்டியே இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமானவர் யாருன்னு. இதோ நிக்கிறான் பாரு.
ஆமாம்மா வேணாம்மா, விட்டுருங்கம்மா. அம்மா அடிக்காதேம்மா, அம்மாம்மா அடிக்காதேம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
போதும் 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 போதும். அடிக்கிற அடியில் அவன் செத்துருவான் போல.
நீங்க சும்மா இருங்க சார். என் புருஷனுக்கு இந்த பழக்கம் எல்லாம் கிடையவே கிடையாது. அவரை கெடுத்து வச்சு இவரால எவ்வளவு பிரச்சனை தெரியுமா வீட்ல?
சரி விடு, அதான் எல்லாம் சரியாயிடுச்சுல. ஏய், உனக்கு இதான் லாஸ்ட் வார்னிங். இன்னொரு தடவை நீ கிருஷ்ணா பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது. ஓடிப்போ.
சரிங்கம்மா, வர்றேம்மா.
ம்.
இப்போ உனக்கு திருப்தியா சரிதா? யாரால இதெல்லாம் நடந்துச்சுன்னு தெரியாம தானே இவ்வளவு நாளா என்கிட்ட போன்ல புலம்பிட்டு இருந்த. அதான் மனசு கேக்கல, சர்க்குணத்தை விட்டு அது யாருன்னு கண்டுபிடிக்க சொன்ன.
ரொம்ப thanks அத்தை.
Thanks எல்லாம் எனக்கு எதுக்கு, ஏதோ என்னால முடிஞ்சது. சரி, நீங்க கிளம்புங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த பவித்ராவை துரத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அத செய்யுங்க. போங்க
ம் ம்.
போங்க.
எப்படி மேடம், நான் கூட்டு வந்த ஆளு கரெக்டா நடிச்சானா?
சூப்பர்க்கா, நம்ம கிட்ட இருந்து விலகி போனவங்கள திருப்பி நம்ம கிட்டே வர வச்சிட்டியே.
அதான் என் பிளானே. நீ வேணா பாரு, நான் செஞ்சதுக்கான நன்றி எப்படி வேலை செய்ய போகுதுன்னு.